தன்னே நானண்ணாம் ஒன்னாம் தானே நானே நானே நன்னா.
தன்னண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதார் ஆடுதுவார் பொன்னூஞ்சல் என் தங்கமே அண்ணன் மார்கட்டி வைத்த அழகூஞ்சல்.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதார் அசையுது பொந்தூரி என் தங்கமே அருக்காணி தங்கத்துக்கு ஒரு தூரி.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதார் பூவெடுத்து மாலை கட்டி என் தங்கமே உன் பொன்னான கூந்தலிலே சூடி வைப்போ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் பாதம் பட்டால் நோகும் என்று என் தங்கமே பஞ்சு போதி கொண்டு வந்து பாதை செய்தோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் வானவில்லை தோல் உரித்து என் தங்கமே வர்ணப்பட்டு சேலை மீது வாங்கி வந்தோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் நட்சத்திர வேட்டை செய்து என் தங்கமே நல்ல நல்ல மூக்குத்திக்கு வைரம் தந்தோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் மாமரத்து பலகையிட்டு என் தங்கமே உன் மஞ்சத்துக்கு பட்டு மெத்தை தலையணையும்.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் பூவரச மரம் எடுத்து என் தங்கமே உன் பொன்னான கட்டிலுக்கு கால்கள் செய்தோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் சோலை கிளி வேண்டும் என்று என் தங்கமே நீ சொன்ன உடன் வீரமலை காடு சென்றோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் மேநாட்டு கிளி பிடித்து என் தங்கமே உன் மேலடுக்கு மாளிகையில் கூண்டிலிட்டோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓரானா தானானே நானே நன்னே நானே நன்னா.
சைதர் சூரியனை தூண்டிலிட்டு என் தங்கமே உன் சுண்டு வீரல் மோதிரத்தில் கல் பதித்தோ.
செய்தாரண்ணா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
காரிருளை கரைந்தெடுத்து என் தங்கமே கன்னிமையில் உனக்கு மையம் விட்டோ.
நன்னா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
இந்திரனின் தேரில் நின்று என் தங்கமே எட்டு திக்கும் ஊர்வலமாய் போய் வருவோம்.
நன்னா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
தலைவர் உன்னுடைய கவுண்டன் பெற்ற என் தங்கமே கொங்கு நாட்டு மக்களுக்கு குல விளக்கே.
நன்னா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
தலைவர் தாமரை நாச்சி பெற்ற என் தங்கமே தவத்தில் பிறந்தவளே தங்கச்சீலையே.
நன்னா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
தலைவர் அண்ணனாம் தன்னே அண்ணா ஒரு நான் தானே நானே நானே அண்ணா.
நன்னா தன்னே நானண்ணா ஓ ராணா தானானே நானே நானே நன்னா.
தையத்தகைதோம் தாதா தைய தையத்தோம் தை.